சென்னை வேளச்சேரி திமுகவில் உட்கட்சி மோதல் காரணமாக கவுன்சிலர் கணவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனின் பிரச்சாரத்திற்கு ஏற்பாடு செய்த நூற்று எழுபத்து ஆறாவது வார்டு திமுக வட்ட செயலாளருக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதனால் கவுன்சிலர் கணவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ஐயப்பன்.
வணக்கம். அதாவது நேற்று சென்னை வேளச்சேரி பகுதியில் திமுக கட்சியில் உட்கட்சி பூசலானது நடைபெற்றிருக்கிறது. அதாவது சென்னை வேளச்சேரி பகுதியில் நூற்றி எழுபத்தி ஆறாவது திமுக வார்டு வட்ட செயலாளராக பொறுப்பு வகிப்பவர் பொறுப்பு வகித்து வருபவர் முருகவேல். இவர் நேற்று மாலை திமுகவினுடைய தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவரது பரப்புரைக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். இந்த நிலையில் அவரது அந்த ஏற்பாடுகளை மறுத்து திமுகவினுடைய நூற்றி எழுபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலரான ஆனந்தன் அவர் அவரினுடைய தரப்பினர் பத்திற்கும் மேற்பட்டோர் எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனெனில் அதாவது அந்த நூற்றி எழுபத்தி ஆறாவது வார்டில் எந்த பகுதியாக தேர்தல் பிரச்சாரமானது நடைபெற வேண்டும், அது மட்டுமின்றி திமுகவினுடைய வேட்பாளருக்கு யாரெல்லாம் மாலை அணிவிக்க வேண்டும், யாரெல்லாம் அவருக்கு பொட்டு வைக்க வேண்டும் போன்ற நிபந்தனைகளை நூற்றி எழுபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலரான அதாவது வார்டு கவுன்சிலரான ஆனந்தன் அவர்கள் இவர் இவர்கள் தான் செய்ய வேண்டும், மற்றவர்கள் யாரும் செய்யக்கூடாது, அதாவது ஆனந்தன் தரப்பினை தவிர மற்ற யாரும் திமுக கட்சியில் நற்பெயரை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக நிர்பந்தத்தினை ஏற்படுத்தியிருப்பதாகவும், இந்த நிலையில் பிரச்சார பணிகளை முடிந்துவிட்டு இரவு பத்து மணிக்கு மேல் முருகவேல் என்பவர் அவருடைய வீட்டிற்கு சென்றக்கூடிய அந்த நேரத்தில் ஆனந்தன் தரப்பினர் அதாவது எங்களை மீறி நீங்கள் எவ்வாறு இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறீர்கள் என்று ஆனந்தன் முருகவேலை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயம் அடைந்துள்ள முருகவேல் சென்னையில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இரவு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஆனந்தன் அவரினுடைய மனைவி திமுகவினுடைய கட்சியில் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலராக பணிபுரிந்திருக்கக்கூடிய அவர் அவர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்ததாவது, அதாவது திமுக கட்சியில் இதே போன்று ஆஹ் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வார்டு வட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அவருக்கும் நூற்றி எழுபத்தி ஆறாவது வார்டில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலரான ஆனந்தன் என்பவருக்கும் கடந்த சில மாதங்களாகவே பிரச்சனையானது இருந்து வருவதாகவும், இது குறித்து தலைமைக்கு தெரியப்படுத்த முற்பட்டதாகவும், இருப்பினும் தலைமை இதனை கண்டுகொள்ளவில்லை, திமுக தலைமை இதனை கண்டுகொள்ளவில்லை என்றும் அவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தார். அதாவது கட்சிக்காக இத்தனை ஆண்டு உழைத்தும் அவர்களுக்கு திமுக கட்சியில் உரிய அங்கீகாரமானது கிடைக்கவில்லை என நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வார்டினுடைய கவுன்சிலரான மகேஸ்வரி கண்ணீர் மல்க செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அதாவது வேளச்சேரி பகுதியில் நேற்று இரவு நடந்த இந்த ஒரு சம்பவம் அப்பகுதியில் மெரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஐயப்பன்.
நடந்துச்சுன்னு தெரியலை. இவர் வீட்டுக்கு அந்த மாதிரி பத்தரை மணிக்கு வரும்போது அந்த வழியை அவர் அவர் அந்த வழி தான் வந்து ஆகணும் வீட்டுக்கு. வழியை வழி வரும்போது அவங்க எல்லாம் சேர்ந்து கல் அடித்து அவர் கண்ணை கலக்கி வச்சுருக்காங்க. ஒரு மாமன்ற உறுப்பினருக்கே இவ்வளோ பெரிய கெதி நடந்திருக்கு. நான் போய் கேட்டதுக்கு என் காரை கள்ளத்துக்கு உடச்சி காரை கண்ணாடி உடைக்கிறாங்க. நிறைய அந்த நான் எப் ஒரு பெண்மணியாக தனியாக வரும்போது அவங்க அத்தனை பேர் நாற்பது பேர்கிட்ட இருந்து முப்பது பேர் சேர்ந்து என் வீட்டுக்காரர் ஒருத்தர் அடிச்சிருக்காங்கன்னா அவங்க பிளான் பண்ணாமல் அடிக்கலை. ஏன்னா இவர் ஒரு ஆள் வராரு, அவங்க முப்பது பேர் அந்த இடத்துல இருந்தாங்க. அவங்க பிளான் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க. அவர் கட்சியிலேருந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நீ ஏன் இன்னைக்கு இவ்வளோ வரவேற்பு கொடுத்தேன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு இது கொஞ்சமாவது தகுமா? அது நான் ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன், அவர் வட்டச்செயலராக இருக்கிறாரு பத்து வருஷ காலமாக. அவருக்கே இந்த கதி கிடச்சிருக்கு. நான் என்ன சொல்கிறது எனக்கே தெரியல.